அடுத்ததாக நான்காம் வகுப்பு மாணவன் விஷன் அவர்களது பெற்றோருடன் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஐந்தாம் வகுப்பு மாணவன் ரித்திக் அவர்களது பெற்றோருடன் வந்து நோட்டு புத்தகங்களை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஆறாம் வகுப்பு மாணவி யமுனா அவர்களையும் அவர்களது பெற்றோருடன் வந்து நோட்டு புத்தகங்களை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஆறாம் வகுப்பு மாணவி வேதஸ்ரீ அவர்களது பெற்றோருடன் வந்து நோட்டு புத்தகங்களை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக கவிப்பிரியா ஏழாம் வகுப்பு அவர்களது பெற்றோருடன் வந்து தனது நோட்டு புத்தகங்களை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக எட்டாம் வகுப்பு மாணவன் ஹரிஷ் அர்ஷினி அவர்களது பெற்றோருடன் வந்து நோட்டு புத்தகங்களை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எட்டாம் வகுப்பு மாணவி அர்ஷினி. அடுத்ததாக எட்டாம் வகுப்பு மாணவி சோஃபியா அவர்களது பெற்றோருடன் வந்து நோட்டு புத்தகங்களை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக எட்டாம் வகுப்பு மாணவன் யுகேந்திர பாபு. அடுத்ததாக வினீஷ் இரண்டாம் வகுப்பு. எங்களது ஜெய் பீம் இரவு பள்ளி கூட்டமைப்பிற்கு உங்களது வருகையை புரிந்தமைக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது நமது அன்பு அண்ணன் அவர்களுடைய
கையெல்லாம் வலிக்குதாங்கிறது எல்லாத்தையும் தினந்தோறும் தினகரன் அண்ணன் வந்து தகவலாக அனுப்பிச்சிருவாரு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறது. முதல்ல நான் பாவலர் முகிலையா அவரை குறித்து நான் பேசணும்னு நினைக்கிறேன். அப்பா முன்னாடி வந்து பேசினாரு. நான் சின்ன பையன்ல இருந்து நிறைய அறிவொளி இயக்க மீட்டிங் எல்லாம் பார்த்துருக்கேன். அறிவொளி இயக்க மீட்டிங்ல வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எதுவும் இருக்காது. அப்படியே எல்லாரும் கைத்தட்டி ஜாலியா பாட்டு பாடுவாங்க. அப்பதான் எனக்கும் வந்து ஒரு ஆர்வம் வந்தது, சரி நம்ம கூட பாட்டு பாடலாமே, பாட்டு பாடுறதுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை போல இருக்கு, அப்படியே நமக்கு தோன்றதை நம்ம பாடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் பிறந்தது வந்து அறிவொளி இயக்கத்தை மேடைகளை பார்த்து தான். ஆனா அப்பயும் அந்த கலைஞர்களுடைய கிட்ட போறது பேசுறது இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய தயக்கம் இருந்தது. ஆனா வந்து நான் என்னுடைய சிறு பருவத்துல ரொம்ப கிட்ட நெருங்கி பார்த்து கை கொடுத்து பேசக்கூடிய அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்த ஐயா வந்து பாவலர் முகில் ஐயா தான். அவர் தான் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட். ஒரு பாட்டு பாடுறவங்கனாலே நம்ம ஒரு ஸ்பெஷலா பார்ப்போம்ல, ஏய் இவங்க பாட்டு பாடுறாங்க, இவங்க டான்ஸ் ஆடுறாங்க, இவங்க வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு திறமை உள்ளவர்களை எப்பவுமே நம்ம சிறப்பா மதிப்போம் இல்லையா? அப்படி நான் பார்த்து வியந்த ஒரு ஆளுமை வந்து பாவலர் முகில் ஐயா. ஆனா நான் வளர வளர நானும் ஒரு ஆர்டிஸ்டா மாறணும்னு விரும்புறேன், நான் வந்து பாட்டு பாடணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லும்போது எங்க அம்மா அப்பா வந்து உண்மையிலேயே வந்து கொஞ்சம் தயங்குனாங்க. எது இப்போ நீ படிச்சு வேலைக்கு போகலாம்ல, எதுக்கு நீ வந்து இந்த மாதிரி பாட்டு துறைக்குள்ளெல்லாம் போகணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தப்போ பாவலர் முகில் ஐயா தான் வந்து எங்க அம்மா அப்பா பேசி கன்வின்ஸ் பண்ணாரு. இல்ல இல்ல, அவன் பாட்டு பாடினா கூட அவன் ஒரு இடத்துக்கு வந்துருவான். அவன் வந்து அழகா ஒரு வார்த்தை சொன்னாரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை ஐயா சொன்னது. அதாவது அறிவை பறக்க விடுங்கள், அவனை பறக்க விடுங்கள், அவன் பறந்து அவனுடைய இடத்த கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த வார்த்தை வந்து என்னால மறக்கவே முடியாது. இன்னைக்கு நிறைய நிறைய பேர் அதை சொல்லலாம். இன்னைக்கு நம்ம நிறைய இடங்கள்ல வந்து வாழ்த்துறைகள் கேட்கலாம். ஆனா எதுவுமே இல்லாத ஒரு சும்மா சின்ன பையனை பார்த்து அப்பா அம்மா கிட்ட போய் இவனை பறக்க விடுங்க, இவன் நல்லா வருவான்னு சொல்றதுக்கு ஒரு ஞானம் வேணும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு நான் எப்போதுமே நன்றியோட நினைச்சுக்குவேன். குறிப்பா வந்து நம்மளாம் ஒடுக்கப்பட்ட சமூகம்னு அடையாளப்படுத்தப்படுறோம். அதனால நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் மறுக்கப்பட்டிருக்கிறதே நமக்கு தெரியாது. இப்போ இன்னைக்கு நம்ம எல்லார் கையிலயும் வந்து நோட்டு புக்கு கிடைக்குது இல்லையா? இந்த நோட்டு புக்கு கிடைக்கும் போது எல்லாரும் கை தட்டுறாங்க இல்லையா? ஆனா ஒரு காலத்துல நம்ம படிக்கவே கூடாதுன்னு இருந்திருக்கு, இதுவே நமக்கு தெரியாது. இப்போ இந்த மாதிரி நம்முடைய வரலாறு என்னன்னு நமக்கு தெரியாததுனால நம்ம கிட்ட கிடைக்கிற வாய்ப்புகளுடைய அருமையும் நமக்கு தெரியாம போகுது. இப்போ இன்னைக்கு நம்ம எல்லாரும் படிக்கிறோம், இந்த மாதிரி இடங்கள்ல உட்கார்றோம், நல்ல உடை அணிகிறோம். ஆனா ஒரு காலத்துல இந்த மாதிரி சட்டையே போடக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருந்திருக்கு. ஆனா அது காரணம் என்னன்னா சாதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு காலத்துல நீங்க வந்து தெருவுல நடக்கவே கூடாது அப்படின்னு இருந்திருக்கு. அப்போ எந்த வகையான உற்சாகமுமே கிடைக்கப்பெறாத மக்களா நம்ம எல்லாரும் இருந்திருக்கிறோம். அதனால நம்மள யாராவது வந்து நீ நல்லா பாடுற அப்படின்னு சொல்லிட்டாலே அது பெரிய வெற்றி தான் நமக்கு. நம்மள யாராவது வந்து நீ நல்லா படிக்கிற, நீ நல்லா ஓவியம் வரைகிற, உன்னால முடியும் அப்படின்னு சொல்றதே ஒரு மிக முக்கியமான விஷயம். அப்படி என்னுடைய வாழ்க்கையில வந்து என்னை முதல் முதல் தட்டி கொடுத்தவர் பாவலர் முகில் ஐயா அவர்கள். இன்னைக்கு நான் மட்டும் இல்லை, இன்னைக்கு அந்த நினைவுகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது நான் இங்க அவர் இருந்த மாதிரி தான் எனக்கு இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அவர் இருந்தாருன்னா அப்படி ஓடி ஆடி எல்லார்ட்டையும் பாடின்னு சிரிச்சுன்னு அரக்கோணத்துக்கு வந்தா அவருக்கு நான் தான் வந்து டூ வீலர் டிரைவர். அப்ப என்ன வந்து நான் தான் டூ வீலர் ஓட்டுவேன் அவருக்கு. அவர் 4 நிகழ்ச்சி 5 நிகழ்ச்சிக்கு போவார் ஒரே நாள்ல. அது எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நான் கூட போய் வேடிக்கை பார்ப்பேன், வேடிக்கை தான் பார்ப்பேன் நான். ஆனா அதுலயே அவ்வளவு எனர்ஜி இருக்கும். அவர் பையில வந்து ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருப்பாரு, பறை ஒண்ணு வச்சிருப்பாரு. அப்புறம் அங்க போறவங்களே கூப்பிட்டு நீ வா, நீ வந்து இதை வாசி, நீ வா, நீ வந்து இதை பாடுன்னு சொல்லி எல்லாரையும் என்ன சொல்லுவாங்க, உசுப்பேத்தி விட்டுருவாரு, நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க. ஆனா அதன் மூலமா கலைஞரா மாறி இருக்கிறாங்க நிறைய பேர். எனக்கும் அந்த மாதிரிதான் ஏதோ ஒரு கல்யாண நிகழ்வு, திருமண நிகழ்ச்சிக்கு நான் போகும்போது அங்க ஐயா வந்து பாடிட்டு இருந்தாரு. அப்ப நான் எந்த பாட்டும் ரிலீஸ் பண்ணல, எதுவுமே இல்லை, நான் காலேஜ் தான் படிச்சிருந்தேன். ஆனா அவர் அந்த மேடையில இருந்து கூப்பிட்டு இது பாருங்க அறிவு வந்திருக்காரு, அவர் ஒரு இசைக்கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன அப்ப நான் இசைக்கலைஞரே கிடையாது. ஆனா வந்து அவர் அந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தக்கூடியவர். அவரை பத்தி நாம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க எல்லாரும் அவரை இன்னைக்கு உள்வாங்கி இருக்கீங்க. நம்ம எல்லாரும் அவரை போலவே அவருடைய பணிகளை எல்லாம் கையில எடுத்து நமக்கும் அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நாம உற்சாகமா முன்மாதிரியா இருக்க போறோம் அப்படிங்கிறது எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்க எல்லாருமே வந்து பாவலர் முகில் ஐயா அவருடைய நினைவுகளை தெரிஞ்சுக்கிறது மூலமா உங்க நிச்சயமா நீங்க கிளாஸ்ல, ஸ்கூல்ல, காலேஜ்ல உட்காந்து கவனிக்கிற பாடங்களை போலவே இது வந்து அதை விட முக்கியமான ஒருத்தர் நம்முடைய சமூகத்திற்காக உழைத்தவங்க. ஏன்னா இங்க என்ன நடக்குதுன்னா, இந்த சமூகத்திலிருந்து வளர்ச்சி அடைந்த பிறகு இந்த சமூகத்தை விட்டு நம்ம விலகி போயிடுற ஒரு சூழல் இங்க வந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். நம்ம எங்க இருந்து வந்தோம் அப்படிங்கறத மறப்பதற்கு தான் இந்த உலகம் நம்மளை மறுபடியும் மறுபடியும் காமிச்சிட்டே இருக்கும். ஆனா முகிலையா அவர்கள் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் திருப்பி வந்து இந்த சமூகத்தை திரும்பி பார்த்திருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய பண்பு. அந்த பண்பை அவர்கிட்ட இருந்து நம்ம எல்லாரும் கத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஐயாவுடைய நினைவு நிகழ்வுல வந்து உங்க எல்லாரையும் சந்திச்சு ஜெய்பீம் இரவு பள்ளி கூட்டமைப்பு வந்து எவ்வளவு முக்கியமான பணிகளை செய்யறாங்க அப்படிங்கறத வந்து நீங்க எல்லாரும் ஒரு விதைகள் மாதிரி தான். இன்னும் 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் கழிச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய சமூக ஆளுமைகள், IAS அதிகாரிகள், மிகப்பெரிய கலைஞர்கள், மிகப்பெரிய ஆளுமைகளா வந்து நீங்க எல்லாரும் வந்து இந்த இடத்துல நிப்பீங்க. இதே இடத்துல நின்று நீங்களும் வந்து உங்களுடைய அனுபவங்களை அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு பகிர போறீங்க. அந்த நம்பிக்கையோட நீங்க எல்லாரும் தொடர்ந்து படிக்கணும். இந்த நிறுவனத்தை, இந்த இரவு பள்ளியை சிறப்பாக நடத்துகிற தோழர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பா தினகரன் ஐயா அவர்களுடைய அர்ப்பணிப்பு வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. அவரை போல இந்த சமூகத்தை நேசிக்கணும்னு நானும் விரும்புறேன். நிச்சயம் நான் அப்படி ஒரு நிலையை எட்டுவேன் என்று நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம். நன்றி.
சூப்பர். ஓகே, நான் ஒரு அம்பேத்கர் பாட்டு பாடுறேன் உங்களுக்காக. நான் பாடின ஒரு மனிதனை மனிதனாகவே மதித்திடல் வேண்டும் என்றே புனித புத்தன் நன்றே தோன்றினாரே மண்மேலே. மதமென்றும் சாதி என்றும் மக்களை பிரிக்கின்ற மடமையை மாற்ற வேண்டும் என்றே மீண்டும் பிறந்தாரே. வணக்கம் ப்ரோ தமிழா தமிழச்சி என் தங்கச்சி, நான் சொல்லும் கதையை கொஞ்சம் காது கொடுத்து கேளு மச்சி. எத்தனை தலைவர்கள் நம் இந்தியாவிலே பிறந்த போதிலும் நம் நிலைமை மாறவில்லையே, அடிமையாகவே இத்தனை காலமும் இந்தியா முழுவதுமே இருக்குது இன்னும் சாதி வேற்றுமை. ஆனாலும் எதிர்த்து பேசிட யார் தந்தது நமக்கு உரிமை? தொட்டாலே தீட்டென்றான், பார்த்தாலே பாவம் என்றான், இல்லாத கட்டு கதைகளை சொல்லி சொல்லி நம்மை தள்ளி வைத்தான். பள்ளியில் சேர முடியாது, கோயிலுக்குள்ளும் பாதம் நுழையாது, சாலையில் போக முடியாது, சாகடித்தாலும் கேட்க ஆளேது. 1000 ஆண்டுகள் போனது இப்படி, ஆனால் இன்றைக்கு மாறியது எப்படி? படித்து பார் உன் வரலாறு, நமக்கு முகவரி அது யாரு? பாபா சாஹேப் என்றொருவர், பாரத நாட்டின் தந்தையவர். பாபா சாஹேப் என்றொருவர், உரிமையை வாங்கி தந்ததவர். பாபா சாஹேப் என்றொருவர், பாரத நாட்டின் தந்தையவர். பாபா சாஹேப் என்றொருவர், உரிமையை வாங்கி. ரூபாயின் பிரச்சனை, இந்தியாவிலே சாதிகள், உலகை திரும்பி பார்க்க வைத்தது அம்பேத்கரின் சிந்தனை. வட்ட மேஜையும் வியந்து தந்தது இரட்டை வாக்குரிமை அன்றைக்கு. இதனை ஏற்காத மகாத்மா காந்தி சிறையில் கிடந்தார், பட்டினி போராட்டம். என்றாலும் சுதந்திரத்தை விடவும் இங்கே சமத்துவம் தான் முக்கியம். இது புரட்சியாளர் லட்சியம். அடிமை என்பதை உணர்ந்து விட்டால் போதும், மக்கள் படித்து விட்டால் மாறும். உலக மதங்களை ஆய்வுகள் செய்தார், நமது மதம் அது பௌத்தம் என்றார். சாதி ஒழியாத இந்திய நாட்டில் சாத்தியம் இல்லை சமத்துவம். கல்வி இல்லாத இருண்ட வீட்டில் என்றும் இல்லையே வெளிச்சமும். உடலை வருத்தி இரவும் பகலும் எழுதி முடித்தார் சட்டம். மனித மாண்பினை மீட்டெடுத்திட அவர் தொடுத்தார் யுத்தம். ஜே ஜே பீம் என சொல்வோமே, சாதிகள் இல்லை வெல்வோமே. என் கூட சேர்ந்து பாடுறீங்களா? சொல்வோமே, சாதிகள் இல்லை வெல்வோமே. ஜே ஜே பீம் என சொல்வோமே, சாதிகள் இல்லை வெல்வோமே. ஜே ஜே பீம் என சொல்வோமே, வெல்வோமே. தப்பி ஒன்று சேர் புரட்சி செய், கற்றுக்கொள்ள தினம் முயற்சி செய். சாதி என்பது ஒரு மனநிலைதான், மாற்றிக் கொண்டாலே நீ மனிதன். சாதி மத பேதங்களை தூக்கி போடு, இனி வரும் காலங்களை மாற்றிவிட கையில் எடு சமத்துவம். வளர மனித குலத்தை பிரித்த மதங்களை மறந்த பிறகு பிறக்கும் மனிதன் உனக்குள்ள. எடுத்து படித்து பாரு அம்பேத்கரை, அதற்கு பிறகு பாரு உன் வாழ்க்கையை. எடுத்து படித்து பாரு அம்பேத்கரை, அதற்கு பிறகு பாரு உன் வாழ்க்கையை. ஜே ஜே பீம் என சொல்வோமே, ஜெய ஜெய பீம் என சொல்வோமே. ஜெய ஜெய பீம் என சொல்வோமே. ஜெய ஜெய பீம் என சொல்வோமே. சாதிகள் இல்லை வெல்வோமே. ஜெய் பீம். மாணவர்களுக்காக இன்னும் வெளியிடல அந்த பாட்டை. ஆனா வந்து உங்களுக்கெல்லாம் அதை பாடணும்னு எனக்கு தோணுச்சு, பாடுறேன். நீங்க கேட்டு நீங்க பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் லைஃப் இங்க வாழத்தானே. பாடுறீங்களா? பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் லைஃப் இங்க வாழத்தானே. Very good, very good, super. முடிச்சிட்டீங்க. ஒரு முறை உங்களுக்கு நீங்க பலமா கை தட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு லைனா சொல்லி கொடுத்தா பாடுவீங்களா? ரெண்டு ரெண்டு லைனா சொன்னா பாடுவீங்களா? லேட் ஆனாலும் வாழ்க்கை வரும், சோகங்கள் ஏண்டா கண்ணே. லேட் ஆனாலும் வாழ்க்கை வரும், சோகங்கள் ஏண்டா கண்ணே. பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் லைஃப் இங்க வாழத்தானே. லேட் ஆனாலும் வாழ்க்கை வரும், சோகங்கள் ஏண்டா கண்ணே. முடியாது என்பதே கிடையாது, நீ ஒரு ரோல் மாடல் ஆக போற. முடியாது என்பதே கிடையாது, நீ ஒரு ரோல் மாடல் ஆக போற. புழுவாக உன்னை நீ எண்ணாத நண்பனே, பட்டர்ஃப்ளை ஆக போற. புழுவாக உன்னை நீ எண்ணாத நண்பனே, பட்டர்ஃப்ளை ஆக போற. எதுக்கோ எதுக்கோ என்னானாலும் கத்துக்கோ கத்துக்கோ காலம் வரும். எதுக்கோ எதுக்கோ என்னானாலும் கத்துக்கோ கத்துக்கோ காலம் வரும். இப்போ வந்து ரெண்டே லைன், இன்னும் ரெண்டு line. Don't worry, don't worry மாணவனே, நீதானடா நாளைய நாயகனே. நீங்க எல்லாரும் தான் நாளைய ஹீரோஸ் இல்லையா? எவ்வளவு பேர் ஹீரோ ஆக போறீங்க? ஹீரோனா சினிமா நடிக்கிறது மட்டும் ஹீரோ இல்ல, உழைத்து படித்து டாக்டர் அம்பேத்கர் மாதிரி ஆகிறதா உண்மையான ஹீரோ. இப்ப எவ்வளவு பேர் ஹீரோ ஆக போறீங்க? பாவலர் முகில் ஐயா மாதிரி ஆகிறதா ஹீரோ ஆகுறது. எவ்வளவு பேர் ஹீரோ ஆக போறீங்க? அப்பா சூப்பர். இத்தனை ஹீரோக்களுக்கும் பெரியவங்க எல்லாம் சேர்ந்து கை தட்டலாம் நினைக்கிறேன். சேர்ந்து don't worry, don't worry மாணவனே, நீதானடா நாளைய நாயகனே.
Don't worry, don't worry மாணவியே, நிதானமா நாளைய நாயகியே. பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் லைஃப் இங்க வாழத்தானே. லேட்டானாலும் வாழ்க்கை வரும், சோகங்கள் ஏண்டா கண்ணே. முடியாது என்பதே கிடையாது, நீ ஒரு ரோல் மாடல் ஆக போற. புழுவாக உன்னை நீ எண்ணாத நண்பனே, பட்டர்ஃப்ளை ஆக போற. ஏத்துக்கோ ஏத்துக்கோ என்னானாலும், கத்துக்கோ கத்துக்கோ காலம் வரும். ஏத்துக்கோ ஏத்துக்கோ என்னானாலும், கத்துக்கோ கத்துக்கோ காலம். Don't worry, don't worry, don't worry மாணவனே, நீதானடா நாளைய நாயகனே. Don't worry, don't worry மாணவியே, நீதானமா நாளைய நாயகியே. ஸ்கூலோட நிக்காதப்பா சுரேசு, நீ காலேஜ் போகணுமே அடுத்து. ஸ்கூலோட நிக்காதப்பா சுரேசு, நீ காலேஜ் போகணுமே அடுத்து. ஊரோட நிக்காத ரமேசு, இந்த உலகம்தான் உள்ளங்கையில் இருக்கு. ஊரோட நிக்காத ரமேசு, இந்த உலகம்தான் உள்ளங்கையில் இருக்கு. அடையாளம் நமக்கு கல்வி தாண்டா, அது உன் கையில் இருந்தா வெற்றி தாண்டா. அடையாளம் நமக்கு கல்வி தாண்டா, உன் கையில் இருந்தா வெற்றி தாண்டா. வருங்காலம் உனக்கு வெற்றி தாண்டா, உன் வரலாற படிச்சு கரையேறுடா. வருங்காலம் உனக்கு வெற்றி தாண்டா, உன் வரலாற படிச்சு கரையேறுடா. So don't worry, don't worry மாணவனே, நீதானடா நாளைய நாயகனே. ஏ don't worry, don't worry மாணவியே, நீதானடா நாளைய நீங்க மட்டும் பாடுறீங்களா? பாஸ் ஆனாலும் தானே, லேட்டானாலும் வரும் சோகங்கள் ஏண்டா கண்ணே. நன்றி. நல்லா இருக்கா பாட்டு? போதும், போதும். சூப்பரா நீங்க எல்லாரும் கவனிச்சீங்க. அற்புதமா நீங்க வந்து எல்லாரும் பாட்டு பாடுனீங்க. எல்லாருமே நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு பாடகர்கள் ஆயிட்டோம். இது வந்து முகிலையாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தந்திருக்கும்னு நான் வந்து நம்புறேன். நிச்சயமா இப்படி எல்லாரும் பாடுவதை அவர் ரொம்ப விரும்பினார். அவர் எல்லோரும் கலைஞர்களாவதை, எல்லாரையும் உற்சாகப்படுத்துவதை அவர் தன்னுடைய அனுதின வாழ்க்கையா கொண்டிருந்தாரு. அந்த ஒரு உற்சாகத்திலிருந்து ஒரு முளைத்த ஒரு சின்ன விதை தான் நானும். அந்த நன்றியை சொல்வதற்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன். உங்க எல்லாரையும் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து. நன்றி.
மாணவர்களுக்கு மிகப்பெரிய உதாரணமாக இயக்குனர் அவர்கள் கல்பனா அம்பேத்கர் அவர்கள் அடுத்த தொடாத அப்படின்ற ஒரு ஆல்பம் சாங் மாதிரி இது கூடிய சீக்கிரம் இன்னொரு சாங்கை இயக்கணும்னு இந்த நேரத்துல உங்களை கேட்டுக்கிறோம். நாங்க வேண்டி விரும்புறோம். பா, பொறுமை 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 பொறுமை, எங்கேயும் போலாம் அண்ணா. மாணவர்கள் அமைதியா அமைதியா.
ஏ தம்பி.